குலம் என்பது குடும்பம் என்பதற்கு மேல் உள்ள அமைப்பு. ஒரு குலத்தில் பல குடும்பங்கள் இருக்கும். அதில் குலம் என்பதே குருகுலம் என்பதன் சுருக்கமான வார்த்தை. நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் 20 வயதிற்குள் திருமணத்தை துவக்கினார்கள். பிறகு சுமார் 40 வயது வரை குழந்தை பேறும் குழந்தைகளை படிக்க வைத்து ஆளாக்குவதும், தொழிலில் ஈடுபடுத்தி தொழிலை செய்ய வைப்பதும், குடும்பத்தை தகுதிகளுடன் நடத்த வைப்பதும். சுமார் தன்னுடைய 40லிருந்து 50 வயதிற்குள் இந்த பொறுப்புகளை அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைத்துவிட்டு அவர் குடும்பம் தொழில் இரண்டின் நிர்வாகத்திலிருந்தும் விலகுகிறார். விலகிவிட்டு என்ன செய்கிறார்? அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு குழந்தைகள் பிறக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு தன்னை ஆசிரியராக வைத்துக் கொள்கிறார். தன் வாழ்வில் தான் சம்பாதித்து வைத்திருந்த தன்னுடைய ஞானத்தை அந்த குழந்தைகளை சுமார் 6லிருந்து 18-20 வயதுகள் வரை தன்னுடன் வைத்துக்கொண்டு எப்படி தான் கற்றாரோ அதே போல சொல்லித் தருகிறார். தகுதியுள்ள மனிதனாக ஆளாக்குகிறார். கூடவே ஒரு வேத பகுதியையும் மனப்பாடம் செய்ய வைப்பார். அந்த வேத பகுதியின் பொருளை திருமணத்திற்கு பிறகு தினசரி மாலை நேர குருகுல கல்வியில் கற்றுக்கொள்வார். அந்த வேத பகுதியே கோ என்று அழைக்கப்படுகிறது. அந்த வேத பகுதியே அவருடைய வாழ்வில் எல்லா இடங்களிலும் அவரை பாதுகாக்கப் போகிறது. அதனால் அதற்கு பெயர் கோத்திரம். முதல் குரு அல்லது முக்கியமான குரு வேதத்தின் எந்த பகுதியை தான் கற்றிருந்து தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தாரோ அந்த வேத பகுதியே அந்த குலத்திற்கு வழி வழியாக வந்தது. முக்கியமான குருநாதரின் பெயரிலேயே இந்த கோத்திரம் என்ற வார்த்தையும் குறிப்பிடப்படுகிறது.